தந்தை இல்லாமல் பிறந்ததினால் இவர் கடவுள் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். ஒரு ஆண் துணை இல்லாமல் குழந்தை எப்படி பெற்க முடியும் என்ற ஒரு இயற்கைக்கு மாற்றமாக இப்படி தவறாக சிந்தித்தார்கள். மரியமும் ஒரு கடவுளாக இருப்பார்கள் என்று. இந்த மூன்று குழப்பங்களுக்கு மத்தியில் தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்குகிறான். நீங்கள் எல்லாம் மூவர் கடவுளில் என்னையும் ஒருவராக ஆக்கிவிட்டீர்கள், எனக்கு இணை வைக்காதீர்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வாகிய நான் ஒருவன் தான், எனக்கு இணை இல்லை, எனக்கு துணை இல்லை, நான் என்றும் தனித்தவன் என்று அல்லாஹு தாலா ஈசா நபியுடைய விஷயத்தில் இந்த வசனத்தை இறக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்துல ஒரு மதத்தவர்கள் இன்னமும் ஈசா வரமாட்டார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதே உலகத்துல அவர்களுக்கு எதிராக இன்னொரு சமயத்தைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள், இஸ்லாம் மார்க்கத்தைச் சேர்ந்த முஸ்லிம்கள் இன்னமும் அவர்களுக்கு எதிர்த்து ஈசா கண்டிப்பாக வருவார் என்று குர்ஆன் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க ஒரு கிறிஸ்தவரை பிடிச்சி, ஒரு யூதரை பிடிச்சி ஈசா கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈசா நபியுடைய வருகை என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க அவரை சிலுவையில அறைஞ்சோம்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு முஸ்லீமை கூப்பிட்டு நீங்கள் கேட்டால் மக்தபில் ஓதக்கூடிய மாணவர்கள் கூட சொல்லுவார்கள், ஈசா இன்னும் மௌத்தாகவில்லை, ஈசா அல்லாஹ்விடத்தில் இருக்கிறார், அவர் அங்கீகாரம் பெற்றவர், இந்த உலகம் அழியும் நாளில் அவர் வானிலிருந்து இறங்குவார் என்று இஸ்லாமிய மார்க்கத்தைச் சேர்ந்த எந்த குழந்தை நீங்கள் நிப்பாட்டி கேட்டாலும், எந்த முஸ்லிமை கேட்டாலும் சொல்லக்கூடிய பதிலாக இது இருக்கிறது. ஈசா மீண்டும் வரமாட்டார் என்று கிறிஸ்தவர்கள் சிலர் இன்னமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்றைக்கு தங்களுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய கருவறையிலிருந்து துனியாவுக்கு வருகின்ற பொழுது தந்தை துணை இல்லாமல் வந்ததின் காரணத்தினால் அன்றைக்குள்ள மக்கள் எல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஏதோ ஒரு தெய்வீக தன்மை இருக்கிறது என்று அப்பொழுது வாழ்ந்த மக்கள் எல்லாம் நினைக்க ஆரம்பித்தார்கள். அதனால் ஏற்பட்ட குழப்பம்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுளாக ஆக்கப்படுகிறார்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாம் கடவுளாக ஆக்கப்படுகிறார்கள். இரண்டு பேரையும் படைத்த அந்த அல்லாஹ்வை அல்லாஹ் என்று அவர்கள் மறுக்கிறார்கள். அல்லாஹ் என்று அழைத்தால் அவர்கள் இஸ்லாத்தில வந்து விடுவார்கள், ஈசாவை நபியாக ஏற்றுக்கொள்வார்கள், மரியமையும் இஸ்லாத்தில் ஒரு சிறந்த இறைநேசர் என்று ஏற்றுக்கொள்வார்கள். பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வை அல்லாஹ் என்று ஏற்க மறுத்ததினால் இன்றைக்கும் காலங்காலமாக கிறிஸ்துவ யூத மதத்தில் ஈசா இறந்து விட்டார், ஈசா வரமாட்டார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஈசா மீண்டும் வருவார் என்று இந்த உலகத்தில் ஆணித்தரமாக காலங்காலமாக சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல் மிக்க சமூகம் தான் இஸ்லாமிய சமூகம். நமக்கும் ஈசாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்து வேற, அவங்க வேற உம்மத்துக்கு நபி, நாம வேற, நம்ம உம்மத்து வேற, நம்முடைய தலைவர் வேற. ஆனா நம் தலைவருக்கு முன்னால் வந்த நபியுடைய குழப்ப விஷயத்தில், அவர்கள் நபியாக ஏற்க மறுத்த அந்த சமூக அந்த கருத்து விஷயத்தில், அவர்களுக்கு பின்னால் வந்த சமூகம் நாம் நம் தலைவரையும் ஏற்று ஈசாவை நபியாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதுதான் ஈமானில் ஆக உயர்ந்த ஈமான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நம்ம தலைவர் முகமதா ஏற்றது ஒரு நம்பிக்கை. அதை தாண்டி நமக்கு முன்னால் வந்த நபிமார்களையும் நபியாக ஏற்பது ஈமான்ல ஒரு கிளை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் கூட்டத்துல அந்த மக்கள், எந்த மக்களுக்கு அல்லாஹ் ஈசாவை அனுப்பினானோ அந்த மக்கள் என்ன செய்யறது கிடையாது, நபி ஈசாவை நபியாக ஏற்க மறுக்கிறார்கள். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நபி அல்லாஹ் ஒவ்வொரு உம்மத்துக்கு அனுப்புகிற பொழுது ஏதாவது ஒரு சான்றுகளை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துவான். சாலி அலைஹிஸ்ஸலாமுக்கு மலையிலிருந்து அல்லாஹ் ஒட்டகத்தை தந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரல்களால் நிலாவை இரண்டாக பிளந்து காட்டினார்கள். ஒவ்வொரு நபியும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அது மட்டும் சாதாரண நபி அல்ல, இறந்து போனவர்களை உயிர் இருக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஈசா நபிக்கு தந்திருந்தான். குஷ்ட நோய்கள் யாரா இருந்தா அவங்களுக்கு ஷிஃபா கிடைக்கின்ற அளவுக்கு நபி ஈசா தடவி விட்டார்கள்னா எல்லா குஷ்ட நோயும் சரியாகிவிடும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் கராமத்து கொண்டவர்கள், அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய அபூதியர் அடிமையாக வாழ்ந்தார்கள் என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அவர்களை ஏற்ற மக்கள் இவரை நபியாக ஏற்கல, ஈசாவை நபியாக பார்க்கவே இல்லை. கடைசி வரைக்கும் ஈசா கடவுள் என்றே பார்த்தார்கள். அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன வரலாறு நமக்கு தெரியும். அந்த மக்கள் நபி ஈசாவை துரத்தினார்கள். ஒரு கட்டத்துல ஈசாவை கொன்றதாக அவர்கள் கற்பனை செய்தார்கள். விஷயம்.